கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நான் இன்று வாசிக்க தெரிந்து கொண்ட வேத வசனம் சங்கீதம் 136:23. நம்முடைய தாழ்வில் நம்மை நினைத்தவரை துதியுங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. யோபுவின் வாழ்க்கையில் பாருங்க, காலையில் உயர்வு நிலையில் இருந்தார், மாலையில் தாழ்வு நிலை ஏற்பட்டது. யோபுவின் வாழ்க்கையில் தாழ்வு வந்தபோது யோபு சோர்ந்து போகவில்லை, தளர்ந்து போகவில்லை. தாழ்வு நேரத்தில் தேவனை நோக்கி கூப்பிட்டான். தேவனை நோக்கி கூப்பிட்ட நேரத்தில் தேவன் அவருக்கு இரட்டிப்பான ஆசீர்வாதத்தை கொடுத்தார். நம்முடைய தாழ்வு நேரங்களில் தேவாதி தேவன் நம் மத்தியில் வருவார். நம்முடைய தாழ்வில் நம்மை நினைக்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் திடீரென்று தாழ்வு நிலை ஏற்படுகிறது. பிரச்சனைகள் வந்து உள்ளத்தை உடைக்கிறது, நோய்கள் வருகிறது. அப்போது என்ன செய்வது என்று தவிக்கும் நேரத்தில் தேவாதி தேவன் நம் மத்தியில் வருவார். நம்முடைய ஜெபத்தை கேட்கிறார். தாழ்வு நிலையை கண்டு உதவி செய்வார். நோய்களை மாற்றுவார். நம்முடைய குடும்பத்தை ஆசீர்வதிப்பார். நோயிலிருந்து விடுதலை தருவார். நம்முடைய உள்ளத்தில் வாசம் செய்வார். தாழ்வு நேரத்தில் நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்று சொல்லுகிறார். நான் உன்னை விட்டு விலகுவதுமில்லை, நான் உன்னை என்றும் கைவிடுவதில்லை என்று சொல்கிறார். அன்பு நிறைந்த இயேசு அப்பாவை நோக்கி கூப்பிடுவோமா? கூப்பிடும்போது நம்முடைய வாழ்க்கையில் அவர் வருவார். தேவனை நோக்கி கூப்பிடும்போது அன்றன்றுள்ள அப்பத்தை ஆசீர்வதித்து தருவார். நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிடும்போது சத்துருவின் பிடியிலிருந்து தப்புவிப்பார். தாழ்வு நிலை வந்தவுடன் கலங்கி நிற்கிறீர்களா? தேவனை நோக்கி கூப்பிடுங்கள். கூப்பிடும்போது உங்களுடைய தாழ்வு நிலை மாற்றப்படும். வாழ்க்கையில் சமாதானத்தை தருவா, நோய்களை மாற்றுவா, குடும்பத்தை ஆசீர்வதிப்பா. நாம் கர்த்தரை நோக்கி கூப்பிடுவோமா? கூப்பிடும்போது நம்முடைய வாழ்க்கை சமாதானம் ஏற்படும். சமாதான குலைவுகள் ஏற்பட்டு காணப்படுகிறதா? நீங்கள் கர்த்தரை நோக்கி கூப்பிடுங்கள். உங்களுடைய பிள்ளைகள் கீழ்ப்படியாமல் இருக்கிறார்களா? நீங்கள் அறையின் கதவை பூட்டி போட்டு ஆண்டவரோடு பேசுங்கள். பேசும்போது அவர் நம்முடைய கஷ்டங்களை எல்லாவற்றையும் மாற்றுவார், ஆசீர்வதிப்பார். ஆமென்.